மீண்டும் இறைஞான அமைப்புலேருந்து உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி எடுக்கிறது வந்து காலம் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு எடுக்கணும். இந்த காலங்கிறதான் காலாக நான் மாறி இருக்கு பார்த்தோம். இறைவனாலும் திருப்பி தர முடியாதது எதுன்னு கேட்டிங்கன்னா காலம் மட்டும்தான் பார்த்தோம். இறைவனால் கூட திருப்பி தர முடியாது. காலத்தை பற்றி எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலையிலேருந்து ஒருத்தன் தவறி கீழே விழுந்துட்டான். விழுகும்போது பார்த்தா ஒரு வேரை பிடிச்சி நிற்கிறான். பார்த்தோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு எலியும் ஒரு வெள்ளை எலியும் அந்த வேரை கடிச்சிக்கிட்டே இருக்குது பார்த்தோம். அந்த வேரை கடிச்சிக்கிட்டே இருக்குது. கடைசியில் பார்த்தோம்னா அந்த பையன், அந்த ஆள் பார்த்தீங்கன்னா தொங்குன ஆள் பக்கத்தில் பார்த்தா அந்த மரத்தில் உள்ள ஒரு தேன் கூட்டிலேருந்து தேன் வடியுது. இங்கேருந்து அந்த சாகிற நிலைமையில் இருக்கும்போது கூட அந்த தேன் சொட்டை சாப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி இங்கேருந்து அங்கே போகிறேன். ஆனால் அங்கே கருப்பு எலியும் வெள்ளை எலியும் அதே வேற கடிச்சிக்கிட்டே இருக்குது பார்த்தோம். இந்த ஒரு சின்ன சந்தோஷத்துக்காண்டி அதை நோக்கி போயிட்டுருக்கேன், அந்த தேனை நோக்கி. இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அது கருப்பு எலி என்ன வெள்ளை எலி என்னன்னா, கருப்புங்கிற இரவும் வெள்ளைங்கிற பகலும் நம்மளை சாப்பிட்டுட்டே இருக்குது பார்த்துக்கோங்க. ஆனால் அது கூட தெரியாமல் நம்ம சின்ன சின்ன ஆசைகளுக்காண்டி, சின்ன சின்ன சோகத்துக்காண்டி நம்ம வாழ்க்கையை வீணாக்கிட்டோம். கொஞ்ச நேரத்தை சாவை சந்திக்க போகிறான். அந்த ரெண்டும் கருமிக்கிட்டே இருக்கு அந்த வேற. கொஞ்ச நேரத்தில் இறக்க போகிறான். அப்போ கூட ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறான்பா. இது எந்த வகையில் இருக்கும்? அதுக்கு ஏதாவது புரோஜனமான ஒரு வேலையை பார்த்துருக்கலாமே. மனிதன்கிறவன் வந்து பிறந்ததுக்கான காரணம் என்னவாக இருக்கணும்? ஒரு பரிணாம வளர்ச்சியில் தான் வரணும் பார்த்துக்கணும். ஆனால் இன்றைக்குள்ள மனிதனோட நிலைமை என்னென்னா பரிதாப வளர்ச்சியாக தான் இருக்குது பார்த்துக்கணும். பரிணாமம் போய் பரிதாபம் ஆயிடுச்சு பார்த்து. காலம் அந்த அளவுக்கு முக்கியமானது. அதுவும் காலங்கிறதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிகழ்காலத்தில் தான் வாழ வேண்டியது பார்த்து. கடந்த காலம் கிடையாது. ஏன்னா கடந்த காலம் கடந்ததாகிடுச்சு. எதிர்காலம் நம்ம கையில் கிடையாது பார்த்து. நிகழ்காலத்தில் வாழணும் பார்த்து. இந்த நோ மைண்டுன்னு சொல்லுவாங்க. நோ மைண்டுன்னு கேட்டோம்னா என்ன நினைக்கணும், மைண்டே இல்லாமல் போகிறது கிடையாது. நோ மைண்டுனாலே நிகழ்காலத்தில் வாழ்வது மட்டும்தான் நோ மைண்டு பார்த்து. இது ஜென்னில் என்ன சொல்லுவாங்கன்னா, செயலில் செயலின்மைங்கிறாங்க. ஒரு செயலில் செயலின்மை பார்த்து. ஒரு செயலுக்குள்ளே நீங்கள் அதுவாக போகிறது பார்த்து. அப்படி போகும்போது என்னென்னு நீங்கள் இருக்க மாட்டீங்க பார்த்து. நான்கிறது வராது. கிருஷ்ணன் கீதையில் சொல்லுவார், கர்த்தாவை மட்டும் இருக்காது அப்படிங்கிறார். அந்த செயலாக நீ மாறு அப்படிங்குவார். இந்த நிகழ்காலத்துக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஒரு நாய் வந்து ஒரு தண்டவாளத்தை கிராஸ் பண்ணுது, ரயில்வே கிராசிங்கை கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு ட்ரெயின் வருது, வால் கட் ஆயிடுச்சு.
அந்த வால் கட்டானோன்னு அந்த நாய் போயிடுச்சு, ட்ரெயின் கிராஸ் ஆகி போயிடுச்சு. திருப்பி அந்த வால் இருக்க இடத்த நோக்கி அந்த நாய் வந்து திருப்பி பார்க்குது. தண்டவாளத்துக்கு ரெண்டு தண்டவாளத்துக்கு நடுவில் கிடக்குது அப்படின்னு எட்டி பார்க்குற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரெயின் வந்து கழுத்தில் ஏறிட்டு போனதாக சொல்லுவாங்க. ஒரு சின்ன கதை இது. இது என்ன அப்படின்னு, கடந்த காலத்தை நீங்கள் எட்டி பார்த்தீங்க அப்படின்னா நிகழ்காலத்தை நீங்கள் கொண்டு தான் ஆகணும் பார்த்து, வேறு வழி இல்லை பார்த்து. இந்த நாய் இறந்து கடந்தது கடந்துருச்சு, வேறு ஒன்றும் செய்ய முடியாது அதை வச்சு. இப்போ இந்த கட்டான வாளை வச்சு அது என்ன செய்ய போகுது? அதனால் அதே மாதிரி தான் இந்த கடந்த காலத்தை வச்சு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அதோடைய படிப்பினை நமக்கு ரொம்ப முக்கியம். மொத்தம் அந்த அனுபவம் நமக்கு முக்கியம். அந்த வடு இருக்கும், அதை மட்டும் மறக்காமல் வச்சுருந்தோம்னா போதுமானம். அந்த அனுபவம் கண்டிப்பாக வேணும். அதுக்காண்டி இது இல்லாமல் வாழ முடியும். இன்றைக்கி ஒரு பேண்ட் ஷர்ட் போடுறீங்க, குளிக்கிறீங்க அப்படின்னா கடந்த கால நினைவில் தான் நம்ம அதை செஞ்சிட்ருக்கோம். அதுக்காண்டி அந்த பழக்க வழக்கத்துலேயும் நம்ம இல்லாமல் போயிட முடியாது. அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் பார்த்துங்க. ஆனால் அந்த நினைவுல நின்று வேதனைப்பட தேவையில்லை பார்த்துங்க. எவ்வளோ இழந்துட்டோம், எவ்வளோ இழக்க போகிறோம் இனிமே. அதுக்காண்டி நிகழ்வு ந கடந்த காலத்தில் நடந்துருச்சே அப்படிங்கிறக்காண்டி நிகழ்காலத்தை நம்ம சா காவு கொடுக்கணும், சாவு கொடுக்கணும்னு தேவையில்லை பார்த்து. ப்ரெசனில் முழுமையாக வாழ்ந்துட்டிங்கன்னா, இந்த வாழ்க்கையை அனுபவிச்சு அனுபவிச்சு வாழ்ந்தீங்கன்னு வைங்களேன், அணு அணுவாக வாழ்ந்தீங்கன்னா இறப்பு கூட அவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்து. ஏன்னா நீங்கள் சரியாக வாழ்கிறீங்க. அப்போ சரியாக வாழும்போது சரியான சாவு தானே இருக்கும். மரணம் கூட அவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்து. அது ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும். ஆமாம், ரணமாக இருக்காது அது. அது ஒரு பேனானந்தமாக ஒரு பார்க்கவே முடியாத ஆனந்தத்தை தான் அதில் பார்க்க முடியும் பார்த்துக்கு. எவ்வளோ பெரிய ஓய்வு பாருங்களேன் அந்த மரணங்கிறது. எல்லா விஷயம் நமக்கு தெரியும், மரணம் மட்டும் நமக்கு கிடைக்குதான்? எத்தனையோ வரங்கள் நம்ம கேட்குறோம், இது கிடைக்கும் வேணும், இது வேணும், அது வேணும், இது வேணும், அது வேணும்னு வரம் கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் கேட்காம ஒரு வரம் கிடைக்கும்னா அது மரணம் மட்டும்தான் மொத்தம். கேட்காமல் கிடைக்கும் வரம் அது மரணம் மட்டும்தான் மொத்தம். மரணம் அவ்வளோ அழகாக இருக்குது. காரணம் திருப்பி திருப்பி நான் அடிக்கொருக்கா சொல்ல, மரணம் அழகானதுங்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே நமக்கு தெரியும், ஆனால் மரணம் மட்டும் நமக்கு தெரியாது. அவ்வளோ அழகானது அந்த மரணம். அந்த மரண நிகழ்வுக்குள்ளே முழுமையாக வாழ வேண்டாமா? எவ்வளோ நேரங்களை எது எதுக்கோ செலவழிச்சிட்ருக்கோம் பார்த்துக்கோ. நம்மளை பராமரிக்க எவ்வளோ காலங்கள் செலவழிக்கிறோம் பாருங்க. எவ்வளோ நேரங்கள் வீணாக்குறோம், தேவையில்லாமல் எவ்வளோ பார்க்குறோம். எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கும்போது அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாத எவ்வளோ நேரங்களை நம்ம விரயமாக்கிட்டு இருக்கோம். இந்த காலத்தை திருப்பி எடுக்க முடியாததை நம்ம எப்படி வீணாக்குறோம் தெரியலை. கிடைக்காத ஒரு பொக்கிஷம், கிடைக்காத வைரங்கள் மாதிரி நம்மளுடைய காலங்கள் இருக்குது. அது தேவையில்லாத நேரத்தை வீணாக்காமல், தேவையில்லாமல் வீணாக்காமல் அது நல்ல விஷயத்துக்கு உபயோகிக்கலாம். பொழுதை போக்க வேண்டாம், பொழுதை போக்க வேண்டாம், பொழுதை ஆக்குவோமேங்கிற மாதிரி. மீண்டும் சந்திப்போம். நன்றிகள் பல.